உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. என் கையில் இருக்கிறது எல்லாரும் பார்க்கலாம், பனை பை கன்று, அதாவது ஆங்கிலத்தில் க்ரோ பேக் சொல்லுவோம். க்ரோ பேக்ல பனையை வந்து வளர்த்து நாச்சியார் பண்ணை எப்பொழுதும் பண்ணுவது போல நாற்று ஊன்றி கொடுப்பது போல விதைகள் ஊன்றி தருவது போல க்ரோ பேக்ல இருக்க இந்த பைக்கன்று, பனை பைக்கன்றையும் நம்ம வளர்த்து ஊன்றி கொடுக்குறோம். விதைகள் இது உண்டான விழுகிறதுக்கு உண்டான சீசன் இது. இந்த பருவ காலத்துல விதைகள் கிடைக்குது. அப்ப சில பேர் வந்து ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் அதிகபட்சமா மொத்தமா ஒரு தோப்பு முறையில ஒரு ஏக்கருக்கு 520 பனையை உருவாக்கலாம். அப்படி 5 ஏக்கர்னா 2500, அந்த மாதிரி அதிகபட்சமான எண்ணிக்கையில பனை கேட்கும் பொழுது இது சீசன்ங்கிறதுனால நம்ம நாச்சியார் பண்ணையில அதிகமான காஸ்ட் வர்ற பைக்கன்றையோ நாற்றையோ நம்ம தள்ளி விடுறது கிடையாது. விதை கிடைக்குது, விதையை மட்டும்தான் நம்ம சொல்றோம். நம்ம நாச்சியார் பண்ணையில விதை நான் ஏற்கனவே நிறைய காணொலிகள் சொன்னது போல விதைகள் வந்து மார்டாலிட்டி ரேட், அதாவது இறப்பு விகிதம் மிக அதிகம், ஜெர்மினேஷன் பர்சன்ட் அல்லது சக்சஸ் ரேட், அந்த வெற்றி சதவீதம் மிக மிக குறைவு. இப்ப குறைவா இருக்கும்போது நம்ம விதைகள் வந்து நிச்சயமாக கன்றுகளை அது வளர்ந்து வர்றதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணும். நம்ம பிளான்டேஷன் அப்போ ஒரு குழிக்கு 2 விதம் போடுறோம். பாரம்பரிய முறைப்படி குத்த வச்சு நம்ம நட்டு கொடுக்குறோம், அந்த மாதிரி செய்யறோம். அதற்கு அடுத்த கட்டமாக சீசன் முடிஞ்ச உடனே எங்கெங்கெல்லாம் விதை வரலையோ அந்த இடங்கள்ல எல்லாம் நாற்றாக ஊண்ட சொல்லி நம்ம சொல்றோம். நாற்றுகள்ல 2 வாய்ப்பு நம்ம கொடுக்குறோம். ஒன்று, அந்த தாய் மண் இல்லாம வெறுமனே நாற்றாக எடுத்து கொடுக்குறோம். அதுல 80% 85% வரைக்கும் சக்சஸ் ரேட், வெற்றி சதவீதம் அதுல கிடைக்குது. என்ன பிரச்சனைனா, வெறும் நாற்றை பொறுத்தவரை சில இறுக்கமான மண்ணு, ஈழக்களி, மண்கண்டம் மிக குறைவு, பாறை அதிகம், அந்த மாதிரி சில இடங்கள்ல ஃபெயிலியர்ஸ் நாற்றுல வரும். என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு செடியை வந்து நம்ம வேரோட பிடுங்கி இன்னொரு இடத்துல நாற்று தாய்மண் இல்லாம நடும் பொழுது அது வேர், புதிய வேர் பாய்ச்சுற வரைக்கும் பட்டு தழுக்கும். புதிய வேர் பாய்ச்சுற வரைக்கும் அந்த கண்டு தன்னோட உயிரை வந்து தற்காத்து வைக்கணும். அது வந்து இறுக்கமான மண்ணுல கொஞ்சம் ஃபெயிலியர்ஸ் வருது. அப்ப நம்ம அதையும் வெற்றி சதவீதத்தை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து க்ரோ பேக்ல பையில வந்து பனையை வந்து உருவாக்கி கொடுத்துட்டோம்னா மக்களுக்கு பொதுவாக இந்த கன்வென்ஷனல் மெத்தட் அல்லது ட்ரெடிஷ்னல் மெத்தட் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே பழக்கப்பட்ட ஒரு நடைமுறை. எல்லா இப்போ மாங்கன்று, புளியங்கன்று, எல்லா கன்றுகளையும் இதே போன்று க்ரோ பேக்ல பையில வாங்கி கொண்டு போய் குழி தோண்டி அது ஒரு 10 நாள் ஆற விட்டு அந்த குழியில வந்து உரமிட்டு இதை வந்து பனையை வந்து இது கண்டுகளை வைக்கிறாங்க. இப்போ அதே போன்று எங்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு சிக்கல் இல்லை, பட்டு தழுக்கும் இல்லை ஒரு 6 மாசம் காத்திருக்கணும் அப்படிங்கிற சிக்கல் இல்லைன்னு அந்த ஒரு இதுக்காகவே நம்ம இந்த ஒரு 1.5 வருஷமாக க்ரோ பேக் வளர்த்து கொடுக்குறதே நம்ம இது பண்ணிருக்கோம். இல்ல க்ரோ பேக்ல நாச்சியார் பண்ணையை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, இந்த பைக்கன்று பொறுத்தவரை நாச்சியார் பண்ணையில என்ன அப்படின்னா, பைக்கன்றுகள் மிக தாமதமாகத்தான் அது வந்து கண்டு வந்து பையில உருவாகி வருது. அப்போ அதற்கு நம்ம முன்கூட்டியே ஏற்கனவே காணொலியில் சொன்ன மாதிரி எவ்வளவு நீங்க உங்களுக்கு ஒரு தோப்பு முறையில் நடணுமா, ஒரு ஏக்கருக்கு 520 கண்டு. அதே இயற்கை வேலியாக நடணுமா, நம்ம 4 அடிக்கு ஒன்று போடுறோம். ஒரு ஏக்கருக்கு சுற்றுல வச்சீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 100 கண்டாவது வைக்கலாம். அப்ப எங்களுக்கு 100 கண்டு வேணும், 200 கண்டு வேணும், தோப்பு மாதிரி நடுறதுக்கு ஆயிரக்கணக்கில் கன்றுகள் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நாச்சியார் பண்ணைக்கு நீங்க குறைந்தபட்சம் 50% முன் தொகையிட்டு முன் தொகை செலுத்தி நீங்க வந்து கன்றுகளை ஒதுக்கி வச்சுக்கணும். இதுதான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு. தென்னை மரங்கள் நீங்க வாங்குறீங்க, கன்றுகள் வாங்குறீங்க, அது 6 மாசத்துக்கு முன்னாடியே போய் முன்பதிவு செய்து காத்திருப்பது போல பனைக்கும் ஒரு காலம் வந்துவிட்டது. பனைக்கும் நீங்க முன் தொகையிட்டு வரிசையில காத்திருந்து தான் வாங்க வேண்டிய சூழல் இருக்கு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த வருஷம் வந்து சொன்னா நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட 5 லட்சம் பனை நாற்றுகள் பையில போட்டு கேட்டிருக்கிறாங்க. பையில போட்டு உள்ள 5 லட்சம் நாத்து கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே ஒரு வாடிக்கையாளருக்கு மட்டும் 1 லட்சம் கண்டு ஆர்டர் இருக்கு. ஸோ இப்படி இருக்கிறதுனால எல்லாருக்குமே நம்ம வந்து போட்டு தருவோம், கண்டு பண்ணி தர்றோம். ஆனா முன் தொகையிட்டு நீங்க நேரம் கூட வரலாம், நம்ம பண்ணைக்கு வரலாம், நம்மளை பார்த்து சந்திச்சு கூட நீங்க பண்ணலாம். இங்க வந்து பைக்கன்றுகள் இந்த இடத்துல வத்திராயிருப்பு பக்கத்துல உள்ள அயன் கரிசுக்குளம்னு சொல்லி ஒரு கிராமத்துல ஒரு 400 கண்டு நம்ம ஊட்டி கொடுத்துருக்கோம். இவர் ஐயா வந்து சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு முன்னாடியே இதை புக் பண்ணிட்டாரு. இப்ப அப்படித்தான் இது வந்து இந்த பைக்கன்று பொறுத்தவரை நடைமுறை இருக்கு. ஆனா இதை பொறுத்தவரை 99% எந்த மண்ணில் வச்சாலும் நீங்க தண்ணி ஊத்தி கொஞ்ச நாளைக்கு நல்லா பராமரிச்சீங்கன்னா 100% 100%, 99 100% பைக்கன்றுகள் நிச்சயமாக துளிர்க்கும். விதை ஊன்றது ரொம்ப எளிமை. அதே மாதிரி நாற்றும் நம்ம எளிமையா ஊண்டி தந்துடுறோம், வெறும் நாற்று. ஆனா இந்த தாய் மண்ணோட வர்றதுல ஒரு சிக்கல் இருக்கு. இது வெறுமனே கடப்பாரை போட்டோ இல்ல கையில தோண்டியோ மம்பட்டிட்ட தோண்டியோ வைக்க முடியாது. நம்ம அதுக்குன்னே வந்து ஆகர் மெஷின் துளையிடும் வந்து துளையிடும் இயந்திரம் வச்சிருக்கோம். இதுல 2 பிட்டு இருக்கு, ஒண்ணு சின்னது ஒண்ணு பெருசு. சில கன்றுகள் வளர்ந்த கன்றுகள் அந்த மண்ணை அதிகமா போட்டு வச்சிருக்கிற இதுக்கு பெரிய பிட்டும், சின்னதா உள்ளதுக்கு சிறிய ட்ரில் பிட்டும் நம்ம போட்டு ஆகர் போட்டு பண்ணி கொடுக்குறோம். நம்மளே போய் இடத்துல போய் கன்றுகளை உருவாக்கி அதை கொண்டு போய் பாறை உந்தில் எடுத்து கொண்டு போய் பிளான்டேஷனும் நம்ம நாச்சியார் பண்ணையில் பண்ணி கொடுப்போம். லட்சக்கணக்கான பனைகள் தமிழ்நாட்டில் மிக விரைவில், ஏன் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான பனைகள் உருவாக போகுது. அதில் மிகப்பெரிய பங்கை வந்து நாச்சியார் பண்ணை ஆற்றும் என்பதில் எல்லளவும் எனக்கு சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.